வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் தேனிமலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த Thenimalai எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னமராவதியிலேருந்து புதுக்கோட்டை போகிற வழியில் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில், பொன்னமராவதியிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. புதுக்கோட்டை ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த தேனிமலைக்கு Thenimalai அப்படின்ற பேர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thenimalai அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த மலைக்கு வந்து Thenimalai அப்படின்ற பேர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தேன் கூடுகள் அதிகமாக இருக்கும். தேன் கூடுகள் அதிகமாக தேனீக்கள் கட்டுறதுனால இந்த மலைக்கு வந்து Thenimalai அப்படின்ற பேர் வந்திருக்கு. தேனிமலையில இருக்க தேன் கூடு இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த பகுதி மக்கள் வந்து சேதப்படுத்த மாட்டாங்க, தேன் எடுக்க மாட்டாங்க, அதை எதுவுமே செய்ய மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. என்னப்பா இது தேன் கூடுனா தேன் எடுத்து சாப்பிடத்தானே செய்யணும், அதை என்ன அப்படியே விடுறாங்க அப்படின்னா, அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த இங்கே இருக்க இந்த தேனிமலையில இருக்க தேன்கூடு அப்படின்றது ஒரு வழிபாட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அது என்ன தேனிமலையில இருக்க தேன்கூட்டுக்கு மட்டும் அப்படி ஒரு விசேஷம், அதை வந்து வழிபாட்டுக்குரிய விஷயமா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இங்க இருக்க விவசாயிகள்லாம் இருக்காங்களே, இந்த பகுதியில் இருக்க விவசாயிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வழிபாட்டுக்குரிய விஷயமா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மலையில வருஷம் வருஷம் வந்து மூணு தேன் கூடு கட்டுனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அந்த வருஷம் வந்து விளைச்சல் அதிகமாக இருக்கணும். ரெண்டு கட்டுனுச்சு அப்படின்னா கொஞ்சம் சுமாராக வந்து விளைச்சல்லாம் இருக்கும் அப்படின்னும், அதே மாதிரி ஒன்று கட்டுனுச்சுன்னா அந்த வருஷம் வந்து விளைச்சலே இருக்காது அப்படின்னும், இங்கே கட்டுற தேன் கூடை வச்சு தான் விவசாயத்தையே கணிக்கிறாங்க இந்த பகுதி மக்கள்லாம். அதனால தான் சொன்னேன், இங்கே இருக்க தேன்கூடு வந்து வழிபாட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்கு இந்த பகுதி மக்கள்கிட்ட. அதனால இங்கே இருக்க தேன்கூட்டை சேதப்படுத்தவும் மாட்டாங்க, தேன் எடுக்கவும் மாட்டாங்க. அதை வந்து ஒரு வழிபாட்டுக்குரிய ஒரு பொருளாகவே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னாடி பிறவியில வந்து ஏதாவது பாவம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் தேனியா பிறந்து இந்த மலையில தேன் கூடு கட்டி முருகனை தரிசிச்சு சாப விமோச்சனம் பெறுவாங்க. அதனாலதான் நிறைய தேனீக்கள் வந்து இங்க தேன் கூடு கட்டுது அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவும் இங்க பார்க்கப்படுது. இந்த கோயில் கட்டப்பட்டதுக்கு ஒரு வரலாறும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை மன்னர் வந்து இந்த காட்டு பகுதியில வந்து வேட்டைக்கு வந்திருக்காரு. அப்ப வந்து அவருக்கு திடீர்னு வயிற்று வலி வந்திருக்கு. வயிற்று வலி வந்தவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல யாராவது வைத்தியர் இருக்காரா அப்படின்ட்டு தேட அந்த காட்டுக்குள்ள ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு, இங்க வைத்தியர் யாரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க வைத்தியர்லாம் கிடையாது, ஆனா இதுக்கு ஒரு வைத்தியம் இருக்கு. அதாவது தேனி மலையில நிறைய சுனைகள்லாம் இருக்கும். அப்ப அந்த சுனையில இருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து கொடுத்தா இந்த வயிற்று வலி குணமாயிரும் அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்ல, மன்னருக்கு அதே மாதிரி இந்த தேனி மலையில இருக்க சுனை நீரை கொடுத்து வயிற்று வலியும் சரியாயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. இப்ப நம்ம பார்த்த Thenimalai இங்க வந்து மன சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்க, அதுக்கப்புறம் திருமண தடை, குழந்தை இல்லாதவங்க, இப்படி நிறைய பேர் இந்த தேனிமலைக்கு வந்து வேண்டிட்டு போகிறாங்க. முன்ன வந்து மலைப்பாதை இருந்தது, இப்போ படிக்கட்டுலாம் போட்டு ஒரு அழகான ஒரு அமைப்பாக இருக்குது. நம்ம படியில் ஏறி இருந்ததுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பக்தி சார்ந்த இடம் மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த பக்கத்து இந்த பக்கத்து சுனையாக இருக்கும். இப்போ நம்ம நிற்கிற வியூ பாருங்க, இந்த உச்சியிலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த வியூ பாயிண்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்படியே பார்க்கும். மலைத்தொடர்கள், மரங்கள், மலைகள், நீர் சுனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு இடமாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த புதுக்கோட்டை பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த தேனிமலையும் ஒன்று. வந்து முருகனோட அருளை பெற்று நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடமாவும் இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.